வழிகாட்டுறவங்களா சீக்கிரமா வழிகாட்டுங்க, வழிகாட்டுங்கப்பா. அந்த கொஞ்ச நேரத்துக்கு பேரிகார்டு போடுவாங்க, எருது ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா மழை வர்ற நேரத்த மாதிரி இருக்கு, அதனால சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வழிகாட்டலன்னு சொல்லக்கூடாது, டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. புடிச்சின்னு போறது கூட இவ்வளவு விட்டுட்டு வந்துக்கிறீங்க, அப்ப விடுற மாதிரி என்ன பண்றது? பெரு பெரு பெருன்னு புடிச்சின்னு போயிட்டே இருங்க. அவர் பேச்சாளர் வந்தாருன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாரு.
ஹலோ ஹலோ.
அதெல்லாம் முக்கியமாக ஒரு ஆள் ரெண்டு. ஆமா ஆமா ஆமா.
ஆ கொஞ்சம் சீக்கிரமா வழிகாட்டுங்கண்ணா. வழிகாட்டுற நண்பர்களை கொஞ்சம் சீக்கிரமா வழிகாட்டுங்க. அண்ணா ஏழு மணிக்கு பேரிகார்டு போட்டுருவோம், அப்புறம் வழிகாட்ட முடியாது. கொஞ்சம் சீக்கிரமா வழிகாட்டுங்கண்ணா. ஆமா ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும், பேரிகார்டு போட்டுருவோம். வாங்கண்ணா, டைம் ஆகலையா? வாங்கண்ணா. நீங்க போய் சொல்ல சொல்றீங்களே.
ஆனா கோயில்கிட்ட அட்டை கொடுக்குறாங்க. குடி காவ கார்ல ఇస్తాను చూడండి, போய் కావాలంటే తీసుకోండి. அட்டை வாங்குற நண்பர்கள்லாம் கோயில்கிட்ட அட்டை கொடுத்துக்கிறாங்க கார்ல, போய் அட்டை வாங்கிக்கணா.
ஐயோ மைக் நல்லா கேட்கலாம். மாடு கட்டினாங்க.
வழிகாட்டுற நண்பர்கள் கொஞ்சம் சீக்கிரமா வழிகாட்டுற, சீக்கிரமா வழிகாட்டுப்பா. மாடு யாரும் விடாதீங்கப்பா, சீக்கிரமா விடுப்பா மாட்டை, இழுத்து விடுப்பா மாட்டை, லேட்டா இழுத்து விடுப்பா, விடுப்பா விடுப்பா. யாருப்பா பின்னாடி மாட்டை விடுப்பா, வச்சு வழிகாட்டுற வழி விடுப்பா. அண்ணா வாங்கண்ணா, வழிகாட்டுறப்ப சீக்கிரமா வாங்கண்ணா. ஆனா ஏழு மணிக்கு பேர் வேற க்ளோஸ் பண்ணிடுவோம், சரி வழி காட்ட முடியாது, கொஞ்சம் வழி காட்டுறோம் சீக்கிரமா வழி. அண்ணா மாட்டை யாரும் விடாதீங்கண்ணா, வழிகாட்டுறோம் சீக்கிரமா வழிகாட்டுங்கண்ணா. யாருப்பா அது? மாட்டை விடுப்பா, வழிகாட்டுறவங்க வழி விடுப்பா. மாட்டை யாரும் விடாதப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போப்பா. வழிகாட்டுங்க சீக்கிரமா வழிகாட்டுங்கப்பா. விடுப்பா விடுப்பா, டைம்ல விடுப்பா. ஏழு மணிக்கு பேரிகார்டு க்ளோஸ் பண்ணிடுவோம், பின்னாடி வழிகாட்ட முடியாது, சொன்னா கேளுங்க. வழிகாட்டுறவங்க சீக்கிரமா எல்லாம் வழிகாட்டுங்கப்பா. ஏ கொஞ்சம் பாருங்க, உள்ள இறங்கி பாருப்பா.
நான் சொல்லலாம். ஆமா, நான் வழி காட்டுக்கிறேன். அட்டை வரைக்கும் சீக்கிரமா வாங்கினா அட்டை கிடைக்கும், லேட்டாக இருந்தால் அட்டை கிடைக்கும். மாடு மாடு ஒரு இரநூறு மாடு வந்திருக்கேன் கிட்டத்தட்ட. ஆ தலைவா சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் தலைவா வெயிட் பண்ணி பேசி பேசி. ஹலோ, ஆ சொல்லலாம் முடியாண்ணா தெரு இருக்குண்ணா. ஆமாண்ணா, நண்பர்கள் எல்லாம் வழி காட்டுறாங்கண்ணா. ஆ இப்போ கூட்டம் ஆயிரும், கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுங்கண்ணா. பேச்சு தானே, சீக்கிரமா வந்துடுங்க. உள்ள காரெல்லாம் கிளம்புறதில்ல சார், கல்லு மாதிரி இருக்குது.
அண்ணா விட்டா மாட்டை சீக்கிரம் முதல்ல நின்று விடுவாங்க மாட்டை. வழிகாட்ட சீக்கிரம் வழிகாட்டுப்பா. வழிகாட்டுற வழிகாட்டு. மாட்டை சீக்கிரம் வழிகாட்டு. நான் ஏழு மணிக்கு வேற வேறு க்ளோஸ் பண்ணிடுவோம். மாட்டை இழுத்துட்டு போனா வழிகாட்டுற சீக்கிரம் வழிகாட்டுனா. என்ன ஆ நான் சீக்கிரமா விட்னா மாட்டை இழுத்துட்டு போனா. ஏ மோகன் மாட்டை இழுத்து விடுப்பா. யாரும் மாட்டை விடாதப்பா. மாட்டை வழிகாட்டிட்டு போப்பா. ஆனா குடி
గుడికి వెనక కారు ఉంటుంది, కార్లో వేస్తున్నారు చూడండి.
ஆனா வழிகாட்டுறது சீக்கிரமா வழிகாட்டுங்களா. ஆனா ஏழு மணிக்கு பேரிகார்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். நீங்க லேட் பண்ணா உங்களுக்கு தான் லேட் ஆகும். வழிகாட்டுற நண்பர்கள் சீக்கிரமா கொஞ்சம் வழிகாட்டிடுங்க. அட்டை வந்து கோயில் கிட்ட கார்ல.